Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்றைய பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. So B T B R T exam, so வரலாறு காணாத பெருமழை காரணமாக எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இருந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நுழைவுச்சீட்டினை வந்து அன்று அது ஏழா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த அந்த நுழைவுச்சீட்டினை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் டேட் வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ we நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி டேட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நியர்பை ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பக்கம் வந்து நம்மளுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ அது ரொம்ப வந்து சந்தோஷம் தான் நம்மளுக்கு. இன்னும் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கும் எக்ஸ் ஓகேங்களா, ரிவைஸ் பண்ணுறதுக்கு, ரீகால் பண்ணுறதுக்கு, ஒர்க் பண்ணி பார்க்குறதுக்கு, இல்லை புதுசாக வந்து படிக்கிறவங்களுக்கு, ஸோ எல்லாத்துக்குமே வந்து வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மாற்ற மாட்டாங்க டேட்டு, ஜனவரி ஏழாம் தேதி தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த மழையின் காரணமாக வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.